எல்லாருக்கும் வணக்கங்க. வீட்டு தோட்டம், மாடி தோட்டம் எல்லாரும் வந்துட்டு கடையில் போய் வாங்கி சாப்பிட்றோம். ப்ராஃபிட் இருக்கோ லாஸ் இருக்கோ தெரியல. அஹ் வந்துட்டு வீட்டில் வந்துட்டு ரொம்ப கஷ்டப்பட்டு இவங்கெல்லாம் ரொம்ப வெ- வெஜி வெ- விவசாயம் பண்ணிட்டு இருக்காங்க. குறுகிய அளவில், பெரிய அளவில், ஏதோ what ever it is, வீட்டில் பண்ணிட்டு இருக்காங்க. We want to recognize them. இது இல்லாமல் உங்களுக்கு வந்துட்டு சின்ன சின்ன நுணுக்கமான ஐடியாஸ் வேணும், வீட்டில் பண்ணணும்னு நினைக்கிறீங்க, முடியல அப்படின்னா அந்த we have a garden group. அதில் சேர்ந்துட்டு you can benefit. நிறைய வகையான ஐடியாக்கள் கொடுப்பாங்க. எப்படியோ எப்படி பண்ணிட்டு இருக்காங்க, எப்படி வந்து எஃபெக்டிவாக பண்ணலாம், என் வீட்டில் சின்ன தொட்டியில் வளர்க்க போகிறேன், செடி வளரல, எப்படி வ- பண்ணணும்னு கேட்கணும், ஐடியா வேணும். யூடியூப்பில் நிறைய இருக்கும். பட் நியூ ஜெர்சியில் நான் வீட்டில் பண்ணிட்டு இருக்கும்போது அது ஐ- வேலை செய்யுதா இல்லையான்னு தெரியாது. நான் வீட்டில் நான் பெரிய தோட்டம் பண்ண தான் நினச்சிட்டு இருந்தேன். பட் என்னைய விட திரும்பி பார்க்கும்போது இந்த குரூப் ஆரம்பித்தப்போ தான் தெரிஞ்சது நம்மளோட பெரிய வேலைக்காரங்களாம் இருக்காங்க. ஸோ கற்றுக்கலான்ட்டு. ஸோ கற்றுக்க இன்ட்ரெஸ்ட் இருக்கிறவங்க, இல்லை வீட்டில் ஏதோ வந்து சின்ன சின்ன தொட்டியில் ஏதோ செடி வைக்கணும் இல்லை வளர்க்கணும்னு நினைக்கிறீங்கன்னா, please join the group and make use of it. வீட்டில் சின்ன அளவிலோ இல்லை பெரிய அளவில்னாலும் தோட்டம் வச்சுருக்கவங்களுக்கு ரொம்ப பாராட்டுக்கள்ங்க. ரொம்ப நன்றி. Thank you being being part of our community. நன்றிங்க. உங்களுக்கு ஏதாவது இன்ஃபர்மேஷன் வேணும், கார்டன் குரூப்பில் சேர்க்கலாம், இல்லை குரூப் மெம்பர்ஸ் ரீச் அவுட் பண்ணுங்க. நன்றிங்க.